வணக்கம், நான் உங்கள் செங்கை சிலம்பு. குழந்தைகள் வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது தூக்கி மாரில் அணைச்சோன்னா அந்த குழந்தை வந்து அழுக நிப்பாட்டுதுங்க இல்லையா? நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தைங்க வந்து அழுதாங்க அப்படின்னா நீங்கள் இடுப்பில் தூக்கி வச்சாவோ இல்லை முதுகில் தூக்கி வச்சாவோ இல்லை எப்படி தூக்கி வச்சாலும் குழந்தை அழுகிறது நிப்பாட்டவே மாட்டாங்க, விவரம் தெரியறதுக்கு முன்னாடி. ஆனால் குழந்தைங்க தூக்கி மாரில் அணைச்ச மாதிரி போட்டுவிட்டோம்னா அந்த குழந்தைங்க வந்து அது இடது இடது பக்கமாக போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அழுகிறத நிப்பாட்டிடுவாங்க. அது என்னன்னு சொல்லி ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் அம்மாவோட வயிற்றில் இருக்கும் பொழுது அந்த இதய துடிப்பு இருக்கு இல்லையா, அதை கேட்டு கேட்டு வளருவாங்க. அவங்களுக்கு வேறு எந்த சவுண்டுமே தெரியாது அவங்களுக்கு. ஸோ அதே அந்த இதயம் இருக்க பக்கத்தில் குழந்தைய தூக்கி போடும் பொழுது அவங்க இதயமும் அம்மாவோட இதயமும் இல்லை அப்பா அந்த இதய சவுண்டை அவங்க உணர்றதுனால உடனே அழுகை நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா அதை ஒரு பாதுகாப்பாக அவங்க உணர்றாங்க. ஏன்னா அவங்க வயிற்றில் இருக்கும் பொழுதே அந்த இதய சவுண்டை கேட்டதுனால அந்த சவுண்டு அவங்களுக்கு அப்சர்வ் ஆகும்போது பாடியில் அவங்களுக்கு வந்து அழுகை நிறுத்திடுறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சம்மந்தமான ஆய்வு சம்மந்தமான மனிதர்கள், விலங்குகள், ஆய்வு சம்மந்தமான ஆய்வு முடிவுகள் சம்மந்தமான நிறைய தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம முன்னாள் தமிழ்நாட்டோட தலைமைச் செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி ஐயா இறையன்பு அவர்கள் இருக்காருங்க இல்லையா, அவரோட வீடியோக்கெல்லாம் பாருங்கள், அவரோட புத்தகம் வாங்கி படிங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் வீடியோ பேசியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறையா தகவல் கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தகவல்லாம் வேணும்னா ஐயா பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.